இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாதாம் கீர், கேரட் கீர், ரைஸ் கீர்னு எத்தனையோ கீர் செஞ்சுருப்பீங்க. தேங்காயை வச்சு கீர் செஞ்சுருக்கீங்களா? செய்யலாமா? இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காயாக ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு அது பாதி தேங்காயை மட்டும் இந்த மாதிரி அதோட ப்ரௌன் கலர் பார்ட்டை நல்லா பீல் பண்ணிவிட்டு அந்த பீல் பண்ணி வச்சுருக்க பாதி தேங்காயை மட்டும் இந்த மாதிரி கிரேட்டரில் நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல பூ மாதிரி தூவி இருக்குன்னு. இப்போ ஒரு பேனில் ஒரு லிட்டர் அளவுக்கு பாலை எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா பால் வந்து இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை இதோட சேர்த்து மீதம் இருக்க பாதி தேங்காயை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்ல திக்கான தேங்காய் பாலை பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பால் இந்த அளவுக்கு கொதிச்சு வத்தினதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்ட் மில்க் இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கடைசியாக பாதாமும் பிஸ்தாவும் பொடியாக சாப் பண்ணி அதையும் ஆட் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கடைசியாக நம்ம தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முக்கால் கப்பு பாலை ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவு கொதி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் ஒரு பர்த்டே பார்ட்டி அல்லது வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரெசிபி எப்படின்னு கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.